நம்ம இந்தியா விசஸ் பங்களாதேஷ் இரண்டாவது டெஸ்ட் மேட்ச்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு புதுசாக ஒரு மிருகத்தை பார்த்தோம் அப்படின்னா எம்ப்ளாய் பண்ணியிருக்காங்க ப்ரொடெக்ட் பண்றதுக்காக. டெஸ்ட் மேட்ச்ல விலங்கு கொண்டு வந்திருக்காங்களா ப்ரொடெக்ட் பண்றதுக்காக என்னப்பா சொல்ல வர அப்படின்னு கேட்டீங்கன்னா, உத்தரப்பிரதேச அரசு பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரீன் பார்க் ஸ்டேடியத்துல லங்கூர் குரங்குகளை கையாளக்கூடிய ஆட்களையும் லங்கூர் குரங்குகளையும் களை இறக்கியிருக்காங்க. அதுக்காக கிரவுண்டுக்குள்ள இந்த லங்கூர் குரங்குகளை களை இறக்கியிருக்காங்க. கான்பூருக்கு இந்த லங்கூர் குரங்குகளுக்கு உள்ள சம்பந்தம் என்ன, இது எல்லாமே பத்தி தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. பங்களாதேஷ் இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கான்பூர்ல இருக்கக்கூடிய கிரீன் பார்க் ஸ்டேடியத்தில் நடந்தது. ஒரு டெஸ்ட் மேட்சோட முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா 107 ரன் அடிச்சிருந்த நிலையில பேட் லைட் வெதர் காரணமாக ஒரு 2:30 மணிக்கெல்லாம் ஒத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு முதல் நாள் போட்டி. அதை தொடர்ந்து இந்த இரண்டாம் நாள் போட்டியும் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்பத்துல இருந்தே மழை காரணமாக இந்த போட்டி தள்ளி போய்கிட்டே இருந்தது. பின்னர் ஒரு கட்ட நேரத்துக்கு அப்புறம் என்ன சொல்லிட்டாங்க பார்த்தோம்னா இந்த இரண்டாவது டேவும் பார்த்தோம்னா கால் ஆஃப் செய்யப்படுதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னோட கண்டென்ட் போச்சாடா அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு கண்டென்ட் எனக்கு நேற்றே சிக்கிருந்துச்சு. அந்த ஒரு கண்டென்ட்டை பற்றி நான் சொல்ல போறேன். இப்போ வீடியோட கடைசியில் சொல்லியிருந்தேன், லங்கூர் குரங்குகளை உத்தரப்பிரதேச அரசு பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரீன் பார்க் ஸ்டேடியத்தில் எம்ப்ளாய் பண்ணியிருக்கு. எதற்காக எம்ப்ளாய் பண்ணியிருக்கு, குரங்குகளை எம்ப்ளாய் பண்ணி என்ன பண்ண போறாங்க அப்படின்றத மாதிரி தான் சந்தேகம் எல்லாத்துக்கும் இருந்திருக்கும். எதற்காக குரங்குகளை எம்ப்ளாய் பண்ணாங்கன்றத எந்த ஒரு வீடியோவை முழுக்கவே பார்த்துடலாம். அது மட்டும் ஒரு முடிவு பார்த்தோம் அப்படின்னா கான்பூர் அரசால இதுக்கு முன்னாடியே எடுக்கப்பட்டிருக்கு. எங்கெங்கெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரயில்வே நிலையம் முக்கியமான இடங்கள் எல்லாம் பார்த்தோம்னா இது எடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமான இடங்களுக்கெல்லாம் இந்த லங்கூர் குரங்குகளை கையால போறவங்களையுமே எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கான ஒரு மாடர்ன் ஸ்ட்ராட்டஜி யோசிச்சிருக்காங்க. அதை பத்தி நான் சொல்ல போறேன். இது எதற்காக இந்த லங்கூர் குரங்கு அப்படின்னு பார்த்தோம்னா கான்பூர்ல குரங்குகள் நிறைய இருக்கிறதுனால இந்த குரங்குகள் என்ன பண்ணுது, அங்க வாழக்கூடிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய சில பொருட்கள், போன்கள், ஹேண்ட்பேக்ல இருந்து மக்கள் சாப்பாடுக்கு எடுத்துட்டு போற உணவுப் பொருட்கள் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா திருடுறது, அட்டாக் பண்ற மாதிரியான வேலைகளை நிறையவே பண்ணிக்கிட்டு இருக்கு கான்பூர்ல. மட்டும் இல்லாம ரயில்வே நிலையங்களும் சரி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா மக்களுக்கு இது அசௌகரியமாகவும் இருக்கு. எல்லாத்துக்கும் பயம் வருதான், தனியா போனா வேணா அடிச்சு கிடிச்சு புடிங்கிட்டு போயிடுவானான்ற மாதிரியான பயத்தோட சிலர் இருப்பாதான் செய்வாங்க. ஆனா இந்த கான்பூர்ல பார்த்தோம் அப்படின்னா எங்க போனாலும் இந்த குரங்குகள் நிறைய இருக்கிறதுனால மக்கள் சில பேர் அச்சத்திலேயே இருக்காங்கன்னு தான் சொல்லணும். மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருட்களையும் இந்த குரங்குகள் பார்த்தோம் அப்படின்னா ஆட்டையை போட்டு குடுகுடு ஓடி போயிருது, அதை பிடிக்கவும் முடியாமையும் போயிருது. அதனால பார்த்தோம்னா நிறைய இழப்புகளை மக்கள் சந்திச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விதமான பிரச்சனைகளுக்கு இது வழி நடத்தினதுனால அந்த ஊர் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கான்பூர் அரசு என்ன பண்ணுது, அதாவது இந்த உத்தரப்பிரதேச கான்பூர் அரசு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா குரங்குகள் எதுக்கு பயப்படுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி பயப்படுதுன்னு கண்டுபிடிச்சிருக்கப்ப என்ன பண்றாங்க பார்த்தோம்னா இந்த நார்மல் குரங்குகள் பார்த்தோம் அப்படின்னா லங்கூர்களுக்கு பயப்பட ஆரம்பிச்சிருக்கு. இந்த கான்பூர் அரசு என்ன பண்ணுது, ரயில்வே நிலையங்கள் முக்கியமான நிலையங்கள்லாம் எங்கெல்லாம் அந்த குரங்குகள் பிரச்சனை பண்ணுது அந்த குரங்குகள் எல்லாம் பயன்படுத்துறதுக்காகவும் குரங்குகளை அந்த இடத்துல இருந்து ஒத்தி வைக்கிறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா லங்கூர் வடிவிலான கட் அவுட்டுகள், லங்கூர் வடிவிலான படங்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கான்பூர்ல இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் முக்கியமான இடத்துல எல்லாம் ஃபிக்ஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த லங்கூர்களோட சவுண்டுகளும் ப்ரொடியூஸ் பண்ணப்படுது. லங்கூர்களோட படங்களையும் அந்த சத்தத்தையும் கேட்கிற அந்த நார்மல் குரங்குகள் என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம்னா பயந்து அந்த ஏரியாவுக்கே வரது கிடையாது. 2014-15 பரீட்சார்த்த முறையில செய்து பார்க்கப்பட்டுச்சு இந்த கட் அவுட்டுகளை வச்சு அதுக்கு எஃபெக்டிவா இருக்குமான்னு. கட் அவுட்டுகளை வச்சு கொஞ்ச நாளே பார்த்தோம் அப்படின்னா அந்த குரங்குகளோட அட்டாக்கும் கம்மியா குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு முறை பார்த்தோம்னா ரொம்பவுமே எஃபெக்டிவா இருக்குன்ற மாதிரி கான்பூர் அரசு சரி பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த குரங்குகளோட சாட்டியங்களை குறைக்க இதுதான் சரியான வழின்ட்டு அங்கங்கே இடத்துல பார்த்தோம்னா இந்த லங்கூர் குரங்குகள் போல வடிவமான கட் அவுட்டுகளை மரத்துலையும் சரி பில்டிங்லையும் சரி இதெல்லாம் குரங்குகளோட நடமாட்டம் அதிகம் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய கட் அவுட்டுகள் எல்லாம் பார்த்தோம்னா இந்த லங்கூர் கட் அவுட்டுகள் வைக்கிறாங்க. இதுவும் நல்லா எஃபெக்டிவா ஒர்க் பண்ணனாலே என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் பார்த்தோம் அப்படின்னா கிரீன் பார்க் ஸ்டேடியத்தில் நடந்திருக்கு. கிரீன் பார்க் ஸ்டேடியத்தை ஒத்தி இங்க நிறைய மரங்கள் மலைகள் இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா குரங்குகள் கிரவுண்டுக்குள்ள இன்வைட் பண்றது நிறையவே இருந்திருக்கு. ஒரு இன்டர்நேஷனல் மேட்ச்ல இன்டர்நேஷனல் பிளேயர்லாம் வர போறாங்க. அப்போ குரங்குகள்லாம் வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இந்த பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரிஜினல் லங்கூர் குரங்குகளை கையாளக்கூடிய மனுஷங்களையும் சரி லங்கூர் குரங்குகளையும் பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேச அரசு பார்த்தோம் அப்படின்னா எம்ப்ளாய் பண்ணி இந்த ஒரு மேட்சுக்கு கூட்டி வந்திருக்காங்க. எதற்காக கூட்டி வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கேஸ் எமர்ஜென்சி குரங்குகள் ஏதாச்சும் உள்ள வந்துருச்சு அப்படின்னா இந்த லங்கூர் குரங்குகளை வச்சு துரத்தி விடுறதுக்காக இந்த லங்கூர் குரங்குகளை எம்ப்ளாய் பண்ணியிருக்காங்க. என்னதான் செக்யூரிட்டிஸ் நிறைய இருந்தாலும் கூட இந்த குரங்குகள் அவங்களையும் பயப்படுறதுனால என்ன பண்ணிருக்காங்க, இந்த லங்கூர் குரங்குகளை எம்ப்ளாய் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த சில மேட்ச்கள்ல பார்த்தோம்னா இந்த லங்கூர் குரங்குகள் அங்கே வைக்கக்கூடிய ஸ்நாக்ஸையும் சரி அங்கே விற்கக்கூடிய ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் பார்த்தோம்னா திருடி கொண்டு போக செஞ்சிருக்கு. மட்டும் இல்லாம நிறைய பீப்புளே அட்டாக் பண்ணியிருக்கனால இந்த ஒரு முன்னெச்சரிக்கையை அவங்க எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. உணவுகள் மக்களை மட்டும் தான் காயப்படுத்துதா அப்படின்னு பார்த்தோம்னா பிராட்காஸ்டரையும் நிறையவே காயப்படுத்திருக்குன்னு சொல்றாங்க. பிராட்காஸ்டர் பயன்படுத்தக்கூடிய கேமரா சரி அவங்களோட பொருள்களெல்லாம் பார்த்தோம்னா இந்த குரங்குகள் திருடிட்டு போறதுனாலையும் ஏரியால பிராட்காஸ்டிங்க்கு ரொம்பவுமே கஷ்டமா இருந்திருக்கு. பிரச்சனை இருந்து ஓவர் கம் பண்றதுக்காக இந்த பிராட்காஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம்னா இவங்களுக்காக கருப்பு நிறத்துல ஒரு இடமானது அமைக்கப்பட்டிருக்கு. கருப்பு நிறத்துல அமைக்கப்பட்ட இடத்துல தான் பார்த்தோம்னா இவங்க கேமரா அவங்களோட பொருட்கள் எல்லாம் கொண்டு போய் வைக்கிறாங்க. எதற்கான கருப்பு நிறத்திலான இடத்துல கொண்டு போய் அதை வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா தூரத்துல இருந்து பார்க்கக்கூடிய குரங்குகளுக்கு அங்க என்ன இருக்குன்னு தெரியாது, கருப்பு ஏதோ இருக்குன்னு தெரிஞ்சனால அந்த குரங்குகள் அந்த இடத்துக்குள்ள போகாது, எதையும் திருடாதுன்றதுக்காகவும் பிராட்காஸ்டருக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாதுக்காக தான் இந்த ஒரு செட்டப்பையும் பார்த்தோம் அப்படின்னா அமைச்சிருக்காங்க. என்னதான் பிசிசிஐயும் உத்தரப்பிரதேச கிரிக்கெட் அசோசியேஷன் இவ்வளவு தூரத்துக்கு பிரிகாஷனரி மெஷர்ஸ் எடுத்து இருந்தாலும் கூட மழை காரணமா பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது நாள் மேட்ச் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. முதல் நாள் மேட்சும் பார்த்தோம்னா பாதியிலே ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. நாளைக்காவது மூணாவது நாள் மேட்ச் நடக்குமா இல்லை அதே ஒத்தி வச்சுட்டு இந்த ஒரு மேட்சை கால் ஆஃப் பண்ணிட்டு இந்தியா இந்த சீரீஸை ஜெயிச்சிருச்சுன்னு அடுத்து T20க்கு போறாங்களா எல்லாத்தையும் நம்ம பொறுத்திருந்தே பார்க்கலாம். இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோடன் கூட உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான இன்னொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.